இயேசுவானவருக்கு ஒரு நோக்கம் இருந்துச்சு. என்ன தெரியுமா? பிதாவுடைய மகிமையை எனக்கு எடுத்துக்கூடாது, அதை நான் வேற ஒருத்தருக்கும் கொடுத்துடக்கூடாது. ரெண்டு விஷயத்திலையும் அவர் கேர்ஃபுல்லாக இருந்தார். நான் என் சுய மகிமையை தேடுறதில்லை, மனுஷரால் வரக்கூடிய மகிமையை நான் தேடுறதில்லை, என் பிதாவுக்கான மகிமைக்கு குறைச்சலா நான் எதையும் செஞ்சதில்லை. நீங்கள் சொல்கிறீங்களே, நான் எவ்வளோ அழகாக இருக்கணும்னு தெரியணும், நான் எவ்வளோ செழிப்பாக இருக்கணும்னு தெரியணும், நான் எவ்வளோ வசதியாக இருக்கணும்னு தெரியணும், நான் எப்படிப்பட்ட ஒரு கல்யாணத்துக்கு போனால் என்னை யாரும் பார்த்து கேவலப்படுத்திடக்கூடாது. நகலைன்னா கல்யாணத்துக்கு போக மாட்டேங்கிறேங்க. நம்ம கடன் வாங்கியாவது போட்டு போகணும். நம்மளை ஊரில் ஒருத்தன் ஒன்றும் சொல்லிடக்கூடாது, என் பேருக்கு அவமானம் வந்துடக்கூடாது, அசிங்கம் வந்துடக்கூடாது, என்னை ஒருத்தன் கேவலமாக சொல்லிடக்கூடாது. நான் பரவாயில்ல, எப்பா என்னப்பா சூப்பராக இருக்கிறப்பா, நீ பெரிய ஆளுப்பா, இந்த வார்த்தையினால் உங்கள் வயிறு நிறைஞ்சது எவ்வளோ? உங்களை நாலு பேர் நல்ல விதமாக பேசணுங்கிறதுக்காகவே எவ்வளவு நடிக்கிறோம், எவ்வளவு பெரிய மகிமையை சம்பாதிக்க விரும்புகிறோம். உலகம் முழுக்க இந்த ஒரு மாய்மாலத்தில் சிக்கியிருக்கும் பொழுது நாம் கூட வஞ்சிக்கப்பட்டு எல்லாரும் முன்னாடி ஒரு யாருக்கு முன்னாடி நம்ம தாழ்ந்திருக்கக்கூடாதுங்க, யாருக்கு முன்னாடி கேவலமாக இருந்துடக்கூடாது. நல்ல விஷயந்தான் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம்ல, ஆனால் வேதம் சொல்லுது, நீ பிறந்தது எதுக்காக தெரியுமா? நீங்கள் இந்த பூமியில் பிறந்ததனுடைய அல்டிமேட் பர்பஸ் என்ன தெரியுமா? ஏன் பிறந்தீங்க? காரணம் யாராவது கேட்டா, ஒரே ஒரு நோக்கத்துக்காகத்தான் தேவன் உங்களையும் என்னையும் படைச்சார்.